ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Most Awaited குளு குளு Moment. நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் ஒட்டுமொத்த ரசிகர்களும் எதிர்பார்த்த ஒரு தருணம் தான் ரோஹிணி எப்போ மாட்டுவாங்க. ஸோ எந்த ப்ரோமோ வந்தாலும் எக்ஸ்பெக்டட் ரோஹிணி எப்போ மாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் அவங்களுமே வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்ணி ஒரு ப்ரோமோ போடுவாங்க. பட் ரோஹிணி வந்து ஈஸியாக தப்பிச்சிருவாங்க. எல்லா ப்ரோமோலையுமே அதுதான் இருக்கும், என்ன இப்பயோ ரோஹிணி அசால்ட்டாக எஸ்கேப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஈவன் இந்த ப்ரோமோ லாஸ்ட் வீக் அந்த ப்ரிவியூ வரும்போதே எல்லாரும் இது வந்து ரோஹிணியோடைய ட்ரீமாக தான் இருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து ப்ரோமோ பார்க்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக தான் இருந்துச்சு. Because brown மணி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு, நான் வந்து ரோஹிணியோடைய மாமா கிடையாதுன்னு சொல்லி. அப்புறம் விஜய் அம்மா வந்து நம்ம ரோஹிணியை அடிச்சு வெளியில துரத்துற மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ட்ரீம் வந்திருக்கு. ஸோ மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ரிப்பீட்டடாக ஒரே ட்ரீமே வைக்க மாட்டாங்க அப்படின்ற ஃபீல் தான் இருக்கு. இப்போவுமே நிறைய பேர்னால நம்ப முடியல, இது உண்மையா இருக்குமா இல்லை ரோஹிணியோட கனவா அப்படின்னு சொல்லி. இப்போ வரைக்குமே வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணாதான் நம்புவோம் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்கும். ஒருவேளை பிரவுன் மணி அங்கே வந்த கையோட ரோஹிணி அப்படியே நின்றுட்டே பகல் கனவு ஏதாவது காண்றாங்களா என்னன்னு தெரியல, எதையுமே யூகிக்க முடியல. மேக்ஸிமம் இந்த முறை வந்து ரியலா இருக்கிறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கும்னு தோணுது. So, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரோஹிணி நிஜமாவே மாட்டிட்டாங்களா இல்ல இதுவும் கனவா? அப்படி சப்போஸ் மாட்டிட்டாங்கனாலும் ஏதாவது சொல்லி எஸ்கேப் ஆயிடுவாங்களா? Because ஒரு ட்ரூத் தான் அவர் வந்து ரிவீல் பண்ண போறாரு. உண்மையாவே அவங்க அப்பா வந்து ஃபாரின்ல இருக்காரு அப்படின்ற விஷயம்லாம் விஜயம்மா இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த விஷயமும் இப்பயே ரிவீல் ஆகுமான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து, அதாவது நிறைய விஷயங்கள் சிறகடிக்க ஆசையில இருக்கு. பட் அது ஒன்றுத்த கூட ரிவீல் பண்ணாம அப்படியே பொத்தி பொத்தி வச்சிருக்காங்க டீம். ஸோ கண்டிப்பா ஒன் பை ஒன்னா இனிமே அந்த ட்ரூத் எல்லாம் ரிவீல் ஆகும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இது ட்ரீமா ரியலானு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.